விழுந்துடாதீங்க அப்படின்றதான். அதை பின்பற்றி பேசுவதற்காக மோனிஷா அவர்கள் அவர் முகத்தில் எவ்வளவு பொலிவு இருக்கோ அதை விட பொலிவாக பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். பேசி பிச்சை எடுங்கப்பா.
Hello check hello. பேசி பிச்சை எடுக்கவா? கொஞ்சம் நல்லா வைங்க, சவுண்டு கொஞ்சம். Hello check hello hello. எல்லாம் வல்ல இறையருள் சிறப்பினை வேண்டி எதிரிலே அமர்ந்திருந்தாலும் எங்களுடைய இதயத்தில் அமர்ந்திருக்கும் அன்பான பட்டிமன்ற ரசிக பெருமக்களை வணங்கி, எண்ணணி எதிரணி பேச்சாளர் பெருமக்களை வணங்கி, கற்ற பெற்ற தாயையும் கற்ற தமிழையும் வணங்கி, கற்கண்டு சொற்கொண்டு கற்பனையின் சொற்புனைவில் தாளி மடல் மணமாய் நீர் ஓடை நடை அழகாய் தளிர் மென்மை குளிரெழுதி தத்துவங்கள் பல பாட வந்த புரட்சி குயிலே புரட்சி தமிழே உம்மை போற்றுகிறேன் உம்மை வணங்குகிறேன் என்று நடுவர் பெருந்தகையை வணங்கி, நானும் பொம்பளை புள்ளையா கொஞ்சம் அடக்கம் ஒடுக்கமா இருக்கலாம், கடைசியில வந்து உட்கார்ந்துருக்கோமே, சரி எங்க அப்பா வேற வந்து இருந்திருக்கிறாரு, அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா வந்து நின்னதுல இருந்து எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு காசு தான் வேணும் காசு தான் வேணும், மூக்கால முக்கிட்டு போய் நாக்கால நக்கிட்டு போய் உட்கார்ந்துருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொன்ன இருந்தா ஒரு முளம் கயிறு வேண்டாமா உங்களுக்கு தூக்குல தொங்குறதுக்கு? இல்ல எப்படிப்பட்ட மக்கள் முன்னாடி வந்து உட்கார்ந்துகிட்டு பேசணும்னு தெரியாதா சார்? இந்த பட்டிமன்றம் இன்னைக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்கல்ல.
ஒரே ஒரு மோனிஷா, நானும் ஒரு பொம்பளை பிள்ளையா ரொம்ப நேரம் பொறுத்து பார்த்தேன். பொம்பளை பிள்ளைன்னு யார் உன்னை சொன்னது?
சத்தியமா பொம்பளை பிள்ளை தாங்கய்யா.
அப்படியா?
ஆமா, ஆதார் கார்டை வேணும் காமிக்கவா?
சரி சரி.
அதில் பார்த்தாலே ஜெராக்ஸ் மாதிரி தான் இருப்பேன்
பாரதி கண்ட புதுமை பெண்ணுடா.
சார். எந்த நிலையில் மா எந்த நிலை வந்தாலும் தன் சொந்த நிலை மாறாது தன்னுடைய தாயை நினைக்கும் போதெல்லாம் அழத் தோன்றுகிறது சொல்லி எங்களுடைய அணிக்கு நல்லதொரு தீர்ப்பு தரதுக்கு உட்கார்ந்துருக்கீங்களே, உங்க முன்னாடி வந்து நாக்குல நரம்பு இல்லாம இப்படி பேசிட்டு போயிருக்கலாமா என் ரெண்டு தம்பிங்களும்? அப்புறம் அண்ணனா நீங்க எனக்கு உறவு சொல்லி தான் நாங்க கூப்பிடுவோம் சார். எப்படிப்பட்ட மக்கள் தெரியுமா? வரவுகளோடு வாழ்வதல்ல வாழ்க்கை, நல்ல உறவுகளோடு வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு அத்தனை பேர் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா இதுக்கெல்லாம் நீங்க கையை தட்டணும், அப்பதான் எனக்கு பேமெண்ட் கிடைக்கும். சும்மா வந்து மச மசன்னு உட்கார்ந்துருக்கீங்க, என் வாய் என்ன தமன்னா வாயா? ஆடு பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நல்ல கையை தட்டி வைக்கணும் சரியா? இன்னைக்கு இந்த பட்டிமன்றம் ப்ரோக்ராம் கொடுத்தாங்கல்ல,
நான் ஒருத்தருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், அவரை மனசார வாழ்த்துறப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் இங்கே இல்லை.
அப்படியா?
யாரு கேட்க மாட்டியா?
யாரு
உன் புருஷன்.
சார்? இன்னைக்கு க இந்த பட்டிமன்றம் அமைப்பாளர் நிகழ்ச்சி கொடுத்தாங்கல்ல, நமக்கு நமக்கு பேசின காசை உங்க கையில கொடுத்துட்டு, இந்தாங்கப்பா உங்களுக்கு பேசின காசை நான் கொடுத்துட்டேன், நாங்க எல்லாரும் வீட்டுக்கு போறோம், நீங்க மட்டும் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு போங்கன்னு சொன்னா இன்னைக்கு இந்த பட்டிமன்றம் சிறக்குமா? சிறக்காது. எத்தனை பணம் இருந்தாலும் எத்தனை லட்சம் ரூபாய் நாங்க கொடுத்தாலும் எங்க மக்கள் அத்தனை பேரும் தான் சொந்த பந்தத்தோட வந்து இருந்து இந்த நிகழ்ச்சியை பாக்குறாங்கன்னா இதுதான் உறவுகளுக்கு கிடைத்த வெற்றினா இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
சார் பணக்காரன்னு யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்? பணக்காரன் நிறைய பணம் வச்சிருக்கிறதுனால கோடீஸ்வரன் அப்படி இப்படின்னு எல்லாம் ரொம்ப பெரிய பில்டப் எல்லாம் கிடையாது. பணக்காரன்னா யாரு தெரியுமா? கடவுள் கொடுத்த பணத்தை பாதுகாக்கக்கூடிய வேலைக்காரனுக்கு பேரு தான் பணக்காரன்னா. எங்களுக்கு உறவுகளுக்கு அப்படி எந்த ஒரு பேரும் இல்லைங்க. வாழ்க்கையில உங்களுக்கு என்ன ஆனது எனக்கு தெரியுது, தம்பிக்கெல்லாம் கல்யாணம் ஆகல, உன் ஜென்மத்துக்கு உனக்கு ஆகவே செய்யாது. எங்களுடைய சாபம் இதெல்லாம்.
க அது கன்னிப்பெண் சாபம் பழிக்குப்பா, நீ கல்யாண பெண் முடியாது.
சார் சார் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. ஒரு நாய் கூட சோறு ஒரு நாள் சோறு வச்சு பாருங்க, மூணு நாள் வாழை ஆட்டிக்கிட்டு பின்னாடியே வரும். ஆனா முப்பது வருஷமா அம்மா போட்ட சோத்தை தின்னுக்கிட்டு மூணு இஞ்சிக்கு தொந்திய முன்னாடி வளர்த்து வச்சுக்கிட்டு நன்றி இல்லாம வந்து இருந்து பேசக்கூடியவனுக்கு எப்படிங்க எனக்கு சாப்பிட்ட சோறு செரிக்கும்? அதான் செரிக்காது. காதலை பத்தி என்ன தெரியும்னு கேக்குறேன். என்னது சோறா பணமாவா? சார் காதலை பத்தி என்ன தெரியும்? காதலை பத்தி என்ன தெரியும்? இத மாதிரி எங்களை மாதிரி மூணு பியூட்டிஃபுல் கேர்ள் கிட்ட கேட்டா காதலை பத்தி தெரியும் சார்.
கேர்ள்ஸ் சொல்லுமா, பியூட்டிஃபுல்னு யார் சொன்னது? சும்மா ஏதாவது வந்து அடிச்சு விடக்கூடாது.
சார் இருந்துட்டு போ சார். அதுல கூட ஒரு
காஸ்ட் காஸ்ட்லியான சேலை கட்டினா பியூட்டிஃபுல்லா?
இருக்கட்டுமே, ஏதோ முகர கட்டதான் கொஞ்சம் நல்லா இல்ல, கட்டிக்கிற சேரியாவது நம்மளை கொஞ்சம் அழகா தூக்கி விடுமே கட்டிக்கிறோம்.
ஆ அப்படி சொல்லியிருக்கமாலே முதல்ல.
சார் காதல்னா என்ன தெரியுமா? ஒரு மனுஷங்கிட்ட கடனை வாங்கினா மறந்துடலாங்க, கடனை வாங்கினா மறந்துடலாம், மனதுல காதலை வாங்கினா மறக்கவே முடியாது. ஒரு துணியை தினமும் நினைத்து கொண்டிருந்தால் அந்த துணி கந்தலாகிறது. ஒருவரை பற்றி தினமும் நினைத்து கொண்டிருந்தால் அதுதான் மனதுல காதலாகிறது. ஒரு கணவன் எழுதுறான், ஒரு கணவனுடைய காதல் வரிகள் எப்படி இருக்குன்னா, என்னுடைய குழந்தை கூட நடக்க பழகியவுடன் என் கையை விட்டு விட்டு தனியே நடக்க பழகுகிறது. ஆனால் எத்தனை வயதானாலும் என்னுடைய மனைவியோ என் கையை பிடித்தே நடப்பதற்கு ஆசைப்படுகிறாள்னு ஒரு காதல் கணவன் எழுதுறானா, உறவுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு என்னன்னு தெரியுமாங்க? சார் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பதினாலு வருஷம் ஆகுது.
கொய்யால பிறந்து எப்போ அது என்னப்பா பதினாலா?
ஆமா
இப்போ அங்கிட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு, இப்போ நாற்பத்தாறா உனக்கு வயசு?
சார், நான் வயசை சொல்ல மாட்டேன், வயசை சொல்ல மாட்டேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பதினாலு வருஷம் ஆகுது. என்னையும் பொண்ணு பார்க்க வந்து ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு சார். கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சு முதல் இரவுக்கு பால் கொண்டுட்டு போகும்போது என் புருஷனை பார்த்து நான் கேட்டேன், என்னங்க என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை நீங்க காதலிச்சிங்களாம்லா, அந்த பொண்ணை ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு. அவன் அப்பனை கேட்டேன் டீ தரலன்னாரு. சரி
நீ இவ்வளவு சத்தமாக கேட்டிருந்தா பக்கத்து அம்மா அப்பாலாம் ஓடி இருந்திருப்பாங்களே, என்னடா ஃபர்ஸ்ட் நைட்டில் சண்டையான்னு.
இல்ல சார், மெதுவாக தான் பேசினேன், மைக்கில் சவுண்டு கொஞ்சம் ஓவரா வந்துருச்சு.
ஆ
அவர் சொன்னாரு, அவன் அப்பனை கேட்டண்டி தரலன்னாரு. சரி அவன் அப்பன் தான் தரலையே, அவங்க அம்மாவை கேட்க வேண்டியதானங்கிறேன். அவன் பொண்ணையே தரல, அவன் பொண்டாட்டிய வடி தர போறான்னு கேட்கிறாருங்க.
கலாச்சார சீரழிவு.
அதுக்காக இந்த புருஷன் வேண்டான்னு நாங்க விட்டுட்டா ஓடி போயிட்டோம். உறவு இருக்குதுங்க, சின்ன சின்ன சண்டைகள் உறவுக்குள்ள வரதான் செய்யும். யார் வீட்டுலதான் சண்டை இல்லை? சண்டை வந்த உடனே பணம் இருந்தாதான் சண்டை வராம இருக்கும், பணம் இல்லைன்னா சண்டை வரும்னு எல்லாம் கிடையாது. எங்க வீட்டுல எல்லாம் அவ்வளவு சண்டை வரும்க்கா, நிஜமாவே எங்க வீட்டுல அவ்வளவு சண்டை. நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க.
வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு சண்டை வருது இல்லைப்பா.
அப்ப
சார் அந்த சண்டை இல்ல, சண்டை.
ஓ சண்டை
அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க,
நீ தான் எப்போதும் அடிச்சிருக்க. அப்ப
பயங்கரமா கோவம் வந்துச்சுக்கா. என்னுடைய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அங்க திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம்லாம் இருக்குது. எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டேன். போயிட்டு ரெண்டு நாள் காய்ச்சி என் புருஷன் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. எனக்கு மனசெல்லாம் பக்கு பக்குன்னு வந்தாச்சு. இந்த மனுஷன் கூட ஆள் அழகா இருப்பாரா, உடம்பு சரியில்லைன்னா செக்கப் பண்ண போயிடுவாரு, உடம்பு நல்லா இருந்தா பிக்கப் பண்ண போயிடுவாருன்னு பயந்து பக்கத்து வீட்டு தம்பி கிட்ட சொல்லி, தம்பி உன் மாமனுக்கு ஒரு போனை போட்டு பேசுடான்னு. அவனு என் புருஷனுக்கு ஒரு போனை போட்டு, சார் உங்க பொண்டாட்டியை நான் கடத்தி வச்சிருக்கேன் சார்னு சொல்லிட்டான்.
ஓ நல்ல பஞ்சுப்பா.
என்னடா
டயர்டாக இருந்தால் செக்கப் பண்ண போகிறாரு, நல்லா இருந்தால் பிக்கப் பண்ண போகிறார்.
பிக்கப் பண்ண போயிறாரு சார்.
ஆனால் உறவு தான் சிறந்தது.
சொல்ல வரேன் சார்.
இப்படி ஒரு உறவு இருந்தால் என்ன உளுந்தம்பருப்பை போட்டு கொளுத்துறானே.
சார் ஆரம்பத்துல எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே உறவுகள் கசக்க தான் செய்யும். அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா?
ம்
நெல்லிக்காயை சாப்பிடும் போது ஆரம்பத்துல கசக்கும், அதனுடைய உமிழ் நீரை இறக்கும் போது எப்படி தொண்டைக்குள்ள எதமா இனிக்குதோ அத மாதிரி தான் சார் எங்க உறவு
உன்னை மாதிரி இருந்தால் எனக்கு நாலு இடத்துக்கு போய் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் வீடு வீட்டுக்கு வந்துடணும் மாடு ஆசைப்படுறேன்.
சார். பயங்கர அந்த பையன்
அப்படி அப்படி ஒரு சுதந்திரத்தை ஒரு மனைவி கொடுத்து விட்டா ஏன்டா டைவர்ஸ் நடக்குது?
சார் பயங்கரமா அந்த பையன் சொல்லி விட்டான், பில்டப் பண்ணி விட்டுட்டான். உங்க பொண்டாட்டியை நான் கடத்தி வச்சிருக்கேன், ஒரு லட்சம் ரூபாய் தந்தாதான் உங்க பொண்டாட்டியை விடுவேன்னு சொல்லிட்டான் சார்.
ஆ
அதுக்கு என் புருஷன் சொல்றாரு, அவன் மொகர கட்டிக்கு ஒரு லட்சம் ரூபாய் எல்லாம் ரொம்ப அதிகண்டான்னு. இருந்தாலும் மனைவியை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. என்னடா சொல்ற, என் பொண்டாட்டியை நீ கடத்தி வச்சிருக்கியா? சரி என் பொண்டாட்டியை தான் நீ கடத்தி வச்சிருக்கேன்னு நான் எப்படி நம்புறதுன்னு கேட்டாரு அறிவாளியான புருஷன். உடனே அந்த பையன் சொன்னான், அந்த டவுட் உங்களுக்கு வேணாம் சார், உங்களுக்கு அவ்வளவு டவுட் இருந்துச்சுன்னா உங்க பொண்டாட்டியோட விரலை வெட்டி அனுப்பிடுறேன்னு சொன்னாரு சார். என் புருஷனுக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு.
தலையை தலையை வெட்டி அனுப்பிட்டு பாரு.
ஜோக்கு செத்து போச்சா சார்? எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருந்தாலும், சண்டை போட்டுட்டு வெளியே போன புருஷன் திரும்ப வீட்டுக்குள்ள வரும்போது தவறு கணவன் மேலேயே இருக்கட்டுங்க, நாங்க அந்த பழியை எங்க மேல போட்டுக்குவோம். என்னதான் பிரச்சனை இருக்கட்டா தான் நீங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி என் மேலதான் தவறுன்னு சொல்லி கணவனுடைய மார்பில் சாஞ்சி தன்னை கணவனுக்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய குணம் இருக்கக்கூடிய மனைவி வரக்கூடிய வாழ்க்கையில அந்த உறவு எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா
ஒரு படத்தில் பார்த்துருக்கதெல்லாம் நிஜத்தில் வாய்ப்பு இல்லை. ஆ சரி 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 சரி.
சார்? நிஜமா இருக்கு சார். சார் குழந்தை செல்வம்னு எத்தனை பேருக்கு கிடைக்காத செல்வங்கள் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு பத்து வயசுல ஒரு பையன் இருக்கான் சார்.
ஓ
பத்து வயசுல ஒரு பையன் இருக்கான். நாங்க கன்னியாகுமரி மாவட்டம்னு சொன்னேன்ல, போகும்போது லீவு நாள்னதும் திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் மண்டபமும் பார்க்க போயிட்டோம். போகும்போது என் பையனுக்கு ஒரு சின்ன ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தான்.
அப்பா கன்னியாகுமரி அப்போ மலையாளம் தெரியுமாப்பா? அப் இன்னைக்கு ஓணம் திருநாள், யாராவது மலையாளிஸ் இருந்தாங்கன்னா சொல்கிறப்பா, happy Onam, happy Onam, happy Onam.
ஆ தெரியும்,
ம்
எல்லாருக்கும் புரியுது. ஆனாலும் புரியாத மாதிரியே உட்கார்ந்துருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க எல்லாரும் இப்படி உட்கார்ந்து கை தட்டாம அப்படி உட்கார்ந்து மலைச்சு போய் பாக்குறத பார்த்தா ஒருவேளை இதுதான் அழகுல மயங்குறதோ.
இல்லை இல்லை, நான் நானும் அதை பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒருத்தர் எந்திரிக்கலை. சபை நாகரிகம்னா வந்திருக்கிறாங்க, நம்மளுக்காக வந்திருக்காங்கன்னு அந்த பொறுப்பை உணர்ந்து உட்காந்துருக்காங்க. அதை தாண்டி காவல்துறை அதிகாரிகளை எந்த சங்கடம் இல்லாமல், காவல்துறை அதிகாரிகளுக்கே வேலை இல்லாத அளவுக்கு அமைதியாக ஒழுக்கத்தை பின்பற்றீங்க. நான் தம்பி ராமையான்றவன் தமிழ்நாட்டுக்கு போகிற பொழுது முதல் முதலில் அட்டன் பண்ண, நான் வெளி உலகத்தில் அட்டன் பண்ண ஒரு ஒரு விஷயம், இந்த இந்த ஊரை பல இடங்களில் பல பேட்டிகளில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லா இடத்துலையும் நான் வந்து ஊத்துக்குளி என்ற பெயரை பயன்படுத்த போகிறேன். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடத்தக்கூடிய நடுவராக அமர்ந்து முதல் முதல் நடத்தக்கூடிய விஷயம் என்று சொல்லப் போகிறேன். ஸோ அதற்கான தகுதி இந்த ஊருக்கு இருக்குது, இந்த மக்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட மணி பன்னெண்டே கால், அற்புதமாக ஆனந்தமாக உட்காந்துருக்கீங்க. மீண்டும் உங்களுக்கு நன்றி பாராட்டுறேன். பின்னி பெடலாடே.
சார் அப்படியே என் பையனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன் பாருங்க.
பத்து வயசு பையனுக்கு ஐஸ்கிரீமு.
சாப்பிட்டு பத்து வயசு பையனுக்கு. ஆமா, சாப்பிட்டுக்கிட்டே வந்தான், கை தவறி ஐஸ்கிரீம் கீழே விழுந்துருச்சு. ஓடி போய் எடுக்க போன பையன் கையை பிடிச்சிட்டு சொன்னேன், அறிவு இருக்காடா உனக்கு, கீழே விழுந்த ஐஸ்கிரீம் எடுக்க போற, வாடா அம்மா உனக்கு வேற ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு அழுதுகிட்டே வந்தான். சின்ன பையன்ல, ஒரு பத்து அடி தாக்கா தூரம் தள்ளி போயிருப்போம், நடந்து போயிருப்போம். ஒரு சின்ன பள்ளம் தட்டி என் புருஷன் கீழே விழுந்துட்டாரு. ஐயோ என் புருஷன்ல விழுந்துட்டாருன்னு க தூக்க போறேன், என் கையை என் புள்ள பிடிச்சிக்கிட்டான். அறிவில்லை உனக்கு, கீழே விழுந்து அப்பாவை தூக்க போற, வாமா வேற அப்பா வாங்கிக்கலான்ட்டு. அதுக்காக நான் விழுந்ததுக்கெல்லாம் வேற அப்பா வாங்கினா எங்களுடைய நிலைமை என்னத்துக்காகிறது? இப்ப விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு இல்லைங்கய்யா? விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு, எல்லாரும் சில விநாயகரை வச்சு கொழுக்கட்டை சுண்டல் எல்லாமே வச்சு நீங்க வழிபட்டிருப்பீங்க. என் பையனு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஓடி வந்தான் என்கிட்ட. நான் பட்டிமன்றத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ஓடி வந்து, அம்மா பக்கத்து வீட்டு ரமேஷ் வீட்டுல விநாயகர் வச்சிருக்காங்கம்மா, சுண்டல் எல்லாம் வச்சிருக்குமா, கொழுக்கட்டை வச்சிருக்குமா, நம்ம வீட்டுல மட்டும் ஏமா விநாயகர் வைக்கலன்னா? நான் சொன்னேன், எதுக்குடா காசு கொடுத்துரு மூவாயிரம் நாலாயிரம்னு சொல்லி தனியா ஒரு விநாயகரை வாங்கி நம்ம சாமி கும்பிடுறதுக்கு பதிலா உங்க அப்பா தொந்தியும் தொப்பையுமா பிள்ளையார் மாதிரி தாண்டா உட்காந்துருக்காரு, வாடா ரெண்டு பேரும் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஆளுக்கு நூறு நூறுரூவா ஆட்டையை போட்டுட்டு வரலாம்பா அப்படின்னு. அவனும் அடுத்த வார்த்தை கேட்கறான், சரிம்மா மூணாவது நாள் விநாயகரை கொண்டு கடல்ல எடுத்து கரைப்பாங்களே நம்ம அப்பா, அதுக்கு என்ன கடல்ல கொண்டு கரைச்சிட்டா போயிட்டோம். சார் குழந்தை செல்வம் இல்லாத வீட்டுல பாருங்க சார், தன் அடுக்கி வச்சிருக்கக்கூடிய பொருட்களை கலைச்சு போடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லையா இருக்காதான்னு ஏங்கக்கூடியவங்களுக்கு மத்தியில நமக்கெல்லாம் அழகான குழந்தைகள் கிடைச்சிருக்குன்னா இதை விடைக்கு ஒரு செல்வம் இந்த உலகத்துல வேற என்னங்க வேணும்? பணம்னு பேசும்போது எல்லாரும் கை தட்டினீங்கல்ல, பணம் பணம் முக்கியமா இருக்குங்கிற சொல்லும் போது சார் நான் கேட்கிறேன், எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ மூணு குழந்தையோ இருக்கும்ல, பணம் தான் முக்கியம்னு சொல்றாங்க, எல்லாரும் கை தூக்குங்க பார்ப்போம், பணம் தான் முக்கியம்னு. யாருக்கும் முக்கியம் இல்லைங்கய்யா. என் தம்பி வந்து பேசினான், பணம் தான் முக்கியம்னு பேசினான்ல, அவனுக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருக்கு சார், ஒரு ஆம்பளை புள்ள இருக்கு. நான் சொல்றேன் நான் சொல்றேன் எங்க நடுவருடைய காரை வித்துனாலாவது ஒரு பத்து லட்சம் ரூபாய் நான் அவனுக்கு கொடுக்குறேன், அவன் ஒரு ஆம்பளை புள்ளைய எனக்கு தத்து கொடுக்க சொல்லுங்க சார்.
ஆனா என்கிட்ட கார் இல்லனே
பாத்தியா? ஆ வந் நான் ஆ ஏப்பா தயவு செஞ்சு ஊர் மக்கள் தான் எனக்கு பொறுப்பு. அது என்னடானா வளையத்துலையும் செயின்லையும் இது கார் வரையும் போயிடுச்சு. இப்போ இப்போ இனிமே எனக்கு நான் முக்கியம். ஆமாம், பாதுகாப்பு கொடுங்கப்பா, கொஞ்சம் பார்த்துங்க. நாளை காலையில் நான் வீட்டுக்கு போகலைன்னா ஒய்ஃபுக்கிட்ட நீங்கள் நீங்கள் தான் பொறுப்பு பார்த்துங்க.
சார். இப்போ
இவங்க இவங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. இது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணியாச்சு.
சார் இப்போ மனைவி வந்து பிரசவ வலி வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பீங்க. டாக்டர் வந்து சொல்றாங்க, ஒண்ணு உங்க மனைவியை காப்பாத்தணும், இல்லைன்னா உங்க குழந்தைய காப்பாத்த முடியும், அப்படி இல்லைன்னா ரெண்டு உயிரையுமே காப்பாத்த முடியாதுன்னு கடவுள் இந்த டாக்டர் சொல்லும் போது டாக்டருக்கு கால்லையாச்சும் விழுந்து என் சொத்தை வித்துனாலாவது நான் காசு கொடுக்குறேன், என் பொண்டாட்டியும் பிள்ளையும் காப்பாத்தி என் கையில கொடுத்துருங்கன்னு சொல்லாத ஒரு ஆள் இருக்குமா சார்? கிடையாதுங்க. மாமியார் மருமக சண்டையை பத்தி அப்படி என் தம்பி பேசுற எல்லாருமே பேசுறாங்க. நான் கேட்கிறேன், மாமியார் மருமகளை பத்தி வீட்டுல இல்லாத ஆம்பளைங்களுக்கு என்னங்க தெரியும்? காலையில வெளியே போயிடுறீங்கல்ல, மாமியாரையே பார்க்காத இந்த பையனுக்கெல்லாம் என்ன தெரியும்? இந்த நடுவில் இருக்க பையனுக்கு. சரி, எனக்கு வீட்லயே மாமியார் இருக்காங்க, இன்னும் நான் உயிரோட தாங்க வச்சிருக்கேன். கல்யாணம் முடிஞ்சு பதினாலு வருஷத்துல உயிரோட தான் வச்சிருக்கேன் இன்னும் நான். சார்
நீ என்ன வச்சிருக்க? தனியாக உள்ளவங்க வேற இந்த கடைசி தெருவில் போய் உட்காந்துருக்காது.
சார்
நீ பார்த்தே கிட்டத்தட்ட பதினொன்றரை வருஷம் ஆகுது.
சார் மூணு நாளைக்கு முன்னாடி நான் வீட்டுல இருந்து கிளம்புனேன். பட்டிமன்றத்துக்கு கிளம்பலான்னு சொல்லி வீட்டுல வாசல்ல கால் எடுத்து வைக்கிறேன். என் மாமியார் என்ன பார்த்து திட்டுது சார். ஆண்டிப்பட்டிக்கும் அரசம்பட்டிக்கும் அலைஞ்சு கெட்டவளே, தூத்துக்குடிக்கு தும்மல் பட்டிக்கு திரிஞ்சு கெட்டவளே, தேங்காய் சில்லும் மாங்காய் சில்லும் தின்னு கெட்டவளே, கிளப்பு கடையில் யானை விலைக்கு கஞ்சி குடிச்சவளே, அறிவு கெட்ட கட்ட ஆல மரத்து பட்ட வெக்கங்கெட்ட கட்ட வேப்ப மரத்து பட்ட பட்டணம் பூரா சுத்தி வந்த பச்சை மாங்கொட்டை அப்படின்னு சொல்லி என்ன திட்டுருச்சு சார். அதுக்காக மாமியார் வேண்டான்னு
தமிழ் தமிழ் அப்போ ஒரு ரிதம் போட்டு பாட்டா பண்ணிடலாம்ப்பா.
சார். அதுக்காக என் மாமியார் வாங்கத்த நீங்க என்ன திட்டுனீங்க, வாங்க நம்ம கோயிலுக்கு போலான்னு சொல்லி பச்சை கலர் மினி பஸ்ல ஏத்தி விட்டு படிக்கட்டுல இருந்து கீழே தள்ளி விட்டாக்கா கொண்டே. வாங்கத்த உங்க பிறந்த நாளுக்கு பால் பாயாசம் வச்சிருக்குன்னு சொல்லி பால் பாயாசத்துல பத்து ரூபாய்க்கு பால் டைல கலந்து கொடுத்து கொண்டேனா? இல்ல வாங்கத்த எனக்கு ரொம்ப வேர்க்குது சுச்ச போடுங்கத்தன்னு சொல்லி ஃபேன் ஒயர்ல ஒயரை அத்து வச்சு சாக்கடிச்சு சாவட்டுன்னு செஞ்சேனா? வாங்கத்த உங்களுக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி சுடு தண்ணி போட்டிருக்கேன்னு சொல்லி பாத்ரூம் தரையில எண்ணெயை ஊத்தி வச்சு வலிக்கு விழுந்து சாகட்டுன்னு தான் செஞ்சேனா?
இல்லை சுவிட்சு பாக்ஸை குறைச்சி விட்டு கையை உள்ளே விட்டு சாக்கடி கரண்டில் சாக்கடிச்சு கொள்ள சொன்னா.
அப்படியா செஞ்சேன் சார்? சார் மாமியார் மர
அப்போ எல்லாம் புரிஞ்சுங்க. யாராவது ஐடியா வச்சுருந்தேன் அஞ்சாறு ஐடியா கொடுக்குது. ஏகப்பட்ட பேரை கொலைகாரர்கள் ஆப்பதற்காக பெரிய பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. நம்பி போயிடறாங்கப்பா.
சார் அப்படியெல்லாம் இல்லை சார். மாமியார்னா அதிகாரம் பண்ணதாங்க செய்யும் சார். யார் வீட்டில் அதிகாரம் பண்ணல மாமியார்? என்ன வச்சு கொடுத்தாலும் குறை சொல்லும் என் மாமியார். தக்காளி சட்னி வச்சு கொடுத்தா தேங்காய் சட்னியை வைங்குது, தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தா கொத்தமல்லி சட்னியை வைங்குது, ஏதாவது ஒன்று வச்சு கொடுத்தா எப்பவும் உனக்கு இது மட்டும் மாடி தெரியும், ஏதாவது புதுசாக வச்சு கொடுன்னு கேட்டுச்சுக்கா. நானும் புதுசாக ஒரு சட்னி வச்சு கொடுத்தா என் மாமியார் என்ன கட்டையால் அடிக்க வருது சார்.
அந்த உறவு எதுக்கு தூக்கி தூர போட்டுற வேண்டியதானே.
அரளி விதையில ஒரு சட்னி அரைச்சு கொடுத்தது தப்பாக்கா?
அதுக்காகலாம் கொல்லலாம் மாட்டேங்க. நான் இன்னைக்கு வெளியே கிளம்பிட்டு நாளைக்கு நான் வீட்டுக்கு போகும்போது பக்கத்து வீட்டுல இருந்து எவ்வளவு சொல்லுவா, என்னடி உன் மருமவ மூணு நாளைக்கு முன்னாடியே போனா இன்னைக்கு தான் வாரா, எங்க போனாலும்னு சொல்லி பேசுறதுக்கு ஆயிரம் உறவுகள் வந்து நிற்குங்க. ஆயிரம் வெளியில உள்ளவங்க வந்து நிற்பாங்க. ஆனா என் மருமகளை பத்தி பேசுறதுக்கு நீ யாருடின்னு சொல்லி மத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய உறவுனா அது மாமியார் உறவு தானே. அதை இன்னைக்கு இல்லைன்னு இன்னைக்கு நீங்க சொல்ல முடியுமா சார்? ஒரு குழந்தை சொல்லுது, எங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து எனக்கு பொம்மையெல்லாம் வாங்கி அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு குழந்தை சொல்லுது. பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை பார்த்துக்கிட்டே இருக்குது. இங்க பாருடி, எங்க அப்பா கார் அனுப்பியிருக்கு, எங்க அப்பா பொம்மை அனுப்பியிருக்கு, எங்க அப்பா டேப் அனுப்பியிருக்குடி, இதுல நான் வீடியோ பார்த்து கேம் விளையாடுவேனேன்னு சொன்ன உடனே பக்கத்துல இருந்த ஏழை குழந்தை சொல்லிச்சான், உங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து உனக்கு விளையாடுறதுக்கு பொம்மை கார் அனுப்பியிருக்கு, ஆனா எங்க அப்பா என் பக்கத்துல உட்கார்ந்து என் கூட பொம்மையாகவே மாறி விளையாடுவான்னு ஒரு குழந்தை சொல்லுதுன்னா அந்த உறவுக்கு இணைய இன்னைக்கு எதையாவது இன்னைக்கு சொல்ல முடியுமாங்க சார்? மனை ஒரு கணவன் மனைவி கிட்ட தோல்ல சாஞ்சிக்கிட்டே கேட்கிறாரு, எது வரைக்கும் நீ உன் தோளை எனக்கு தருவன்னு. மனைவி சொல்றா, நாலு பேர் என்ன அவங்க தோல்ல தூக்கிட்டு போறது வரைக்கும் என்னுடைய தோள் உனக்கு தான் சொல்லி ஒரு கணவனுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய இந்த உறவு இன்னைக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்ல முடியுமாங்க? வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கு தெரியுமா சார்? மனைவி மேல பட்டம் விடணும்னு ஆசைப்படுறா. நான் என் புருஷன்கிட்ட சொன்னேன், ஏங்க எனக்கு இது வரைக்கும் நான் பட்டம் விட்டதே கிடையாது, வாங்க நம்ம ரெண்டு பேரும் மாடியில போய் பட்டம் விட்டு பட்டம் விடலாம் அப்படின்னு சொல்லி என் புருஷனை கூட்டிட்டு மாடிக்கு போறேன். மாடிக்கு போகும்போது என் புருஷன் எனக்கு உதவி செய்ய நான் பட்டம் விட்டுட்டே இருக்கிறேன். பட்டம் விட்டுருக்கும் போது நான் சொல்றேன், ஏங்க எதுக்கு இந்த பட்டத்துல இவ்வளவு பெரிய கயிறு வச்சிருக்கு, ஏன் அதை இப்படி கட்டி வச்சிருக்கீங்க, எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது என் புருஷன் ஒரு கத்திரிக்கோல் எடுத்து அப்படியே அந்த பட்டத்தை கட் பண்ணி விட்டாரு. அந்த பட்டம் காத்துல பறந்து ஒரு மரக்கிளையில சிக்கி அது நார் நாரா கிழிஞ்சு போயிருச்சு. அப்பதான் என் புருஷன் சொன்னாரு, அப்பதான் என் புருஷன் சொன்னாரு, இதே மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கையும். கணவன் இல்லாம நான் இல்லாம நீ இந்த சமுதாயத்துல வாழ முடியாது, நான் இல்லாம நீ இந்த சமுதாயத்துல வாழ்ந்தா உனக்கு ஆயிரம் பேரை சூட்டிடுவாங்க. இந்த கணவனுங்கிறது தான் இந்த நூலு, நூல் இருக்கிறது வரைக்கும் தான் அந்த பட்டத்துக்கு நல்ல மதிப்பு, நூல் இல்லைன்னா அந்த பட்டம் நார் நாரா கிழிஞ்சு போற மாதிரி நான் இருக்கிறது வரைக்கும் தான் உனக்கு மதிப்புன்னு சொன்னாங்கன்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேங்க. அம்மாவை பத்தி எல்லாருமே பேசுனாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு அம்மா, எட்டு ஏழு பொம்பளை பிள்ளைங்க, ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை. ஏழு பொம்பளை பிள்ளைங்க பிறந்துருச்சு. வயிற்றுல இருக்கிறது அடுத்து அம்மா, அந்த அம்மா வந்து கருவுற்று இருக்காங்க. வயிற்றுல இருக்கிறது இன்னும் பொம்பளை பிள்ளையா பிறந்துருமோன்னு சொல்லி அந்த அந்த அம்மாவுடைய பையன் புருஷன் வந்து விட்டுட்டு போயிடுறாரு. வேற ஒரு பொண்ணை பார்த்து நாடி போயிடுறாரு. அந்த இந்த அம்மாவுக்கு பிறந்தது ஒரு ஆம்பளை புள்ள. அந்த ஆம்பளை புள்ளைய பார்க்கறதுக்கு அவர் வரவும் இல்லை, தகவலும் தெரியாது அது ஆம்பளை புள்ளைன்னு.
இருந்த ஏழு பிள்ளைகள்ல ரெண்டு குழந்தைங்க நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருது. பாக்குறதுக்கு அந்த அம்மா கிட்ட காசு இல்லை, காட்டு வேலைக்கு போறாங்க, மலையில போய் விறகு வெட்டுறாங்க, களை பறிக்கிறாங்க, எதேதோ வேலை செய்யறாங்க. தன்னுடைய குழந்தைங்க சாப்பிடணுங்கிறதுக்காக சாப்பாடை பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அந்த தண்ணியை மட்டும் இந்த அம்மா குடிக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அஞ்சாவது பொம்பளை பிள்ளை, அஞ்சாவது பொம்பளை பிள்ளை தன்னுடைய அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து தனக்குன்னே ஒரு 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 வாழ்க்கை அது துணையை தேடிக்கிறது. தேடின பையன் நல்ல பையனா? கிடையாது. தேடின பையன் நல்ல பையன் இல்லை. இளம் வயதுல வாலிபர்கள் எல்லாருமே அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த பையனும். அந்த பொண்ணுடைய வயிற்றுல ஒரு குழந்தை உண்டாயிருச்சு. இது என்னுடைய குழந்தையே இல்லை, தன்னுடைய அந்த வாலிப விளையாட்டை விளையாடிட்டு இது என்னுடைய குழந்தையே இல்லைன்னு சொல்லி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இந்த குழந்தைக்காக நான் வா என் அப்பா அப்பாவா நான் இருக்க மாட்டேன், இந்த குழந்தை எனக்கு வேண்டாம், இது என் பிள்ளையே கிடையாதுன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாவை எடுத்து அந்த பொண்ணுடைய முகத்துல வீசி எறிஞ்சுக்கிட்டு போயிடுறாரு அந்த அந்த பையன். அந்த அந்த பொண்ணு தன்னுடைய குழந்தைய கையில எடுத்துக்கிட்டு, இந்த குழந்தைய நீ உன் பிள்ளை இல்லைன்னு எந்த வாயால நீ சொன்னியோ அதே வாயால இந்த குழந்தை உன்னுடைய புள்ளதான்னு சொல்லி இந்த உலகத்துக்கு உன் வாயால சொல்ல வைப்பேன்னு சொல்லி தான் பெத்த குழந்தைய நாற்பத்தோரு நாள்ல தன்னுடைய அம்மா கிட்ட விட்டுட்டு போயிட்டு வெளிநாட்டுல போய் இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு முப்பது வயசு, இன்னைக்கு வரைக்கும் வெளிநாட்டுல இருந்து தன்னுடைய குழந்தைக்காகவே வாழ்றாங்கன்னா அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை சார், நான் தான். என் அம்மாவை பார்த்து நான் எட்டு வருஷம் ஆகுது. என் அம்மாவை நான் கண்ணார பார்த்து எட்டு வருஷம் ஆகுது. எத்தனையோ வீடியோ கால் வந்துருச்சுங்க. ஆனா எங்க அம்மா ஒரு நாள் லீவு போட்டு, ஒரு மாசம் லீவு போட்டு இந்த ஊருக்கு வந்தா என் குழந்தைக்கு ச காசு அனுப்ப முடியாது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் என்னை பார்க்க வராம வீடியோ கால்லையும் என் மேல அதிகமா அன்பு செலுத்தினா தன்னால இந்த ஊர்ல இருந்து பொழைக்க முடியாது, வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய குழந்தைக்காக எனக்காக இன்னைக்கு வரைக்கும் எங்க அம்மா கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா எங்க அம்மா அனுப்பக்கூடிய ப பணத்துல இல்லைங்க பாசம், தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய குழந்தைக்காக தியாகம் பண்ண எங்க அம்மாவுடைய உறவு தான் இந்த காலத்துல பெருசாக இருக்குன்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஒரு கடல் அலை போல கட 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 என்று வார்த்தைகளுக்கு யார் வந்து கீழே கொட்டுறாங்களோ அவர்களுக்கு வந்து அனுபவம் அதிகம். புலி என்கிற ஒரு படத்தில் விஜய் அவர்களோடு நடிக்கிற பொழுது சொன்னேனே, தன் பெயினையெல்லாம், தன் சுய வாழ்க்கையில் நடந்த பெயினையெல்லாம் ஜஸ்ட் வெளியில் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய ஒரு கருவி நகைச்சுவை தான். மேலெழுந்த வாரியாக பட்ட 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 எண்ணெய் சட்டிக்குள் கடுகு போல் புரிந்தாலும் கூட சகோதரி மோனிஷாவுடைய இறுதியில் பேசுகிற பொழுது தன் தாய் தன் தாய் சம்பந்தப்பட்ட உறவை சொல்லி அமர்ந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த. ஸோ அவர்கள் மடை திறந்த வெள்ளம் போல பேசுவதற்கான காரணம் கூட அதுதான். அது பணத்தால் வளர்க்கப்பட்ட உறவு அல்ல, குணத்தால் வளர்க்கப்பட்ட அந்த உறவு. அதனால தான் அவர்களுக்கு அந்த ஆத்மா பேசிச்சு. ஸோ உங்களை நான் ரசித்து பார்த்தேன்டா. அது மாதிரி தான் நிலை மாறும். நிலை மாறினா எனக்கு எங்கள் அப்பா பெரியப்பா இருக்கு ஒரே பையன், எங்களுக்கு நாலு, எனக்கு மூணு தம்பி ஒரு தங்கை. எதிர்த்த வீட்டில் பார்த்தா எங்கள் அண்ணனுடைய எங்கள் அதான் பெரியப்பா பையனுடைய இட்லி தோசை சட்னி சாம்பார் இருக்கும். நான் திரும்பி பார்ப்பேன், எங்கள் வீட்டில் அஞ்சு குழந்தைங்க, ஒரே ஒரு சாட் ஒரு பானையில் சோறு மட்டும் இருக்கும். எனக்கு அப்போ தோணுச்சு, என்னடா உறவு, ஒரே ஒரு பையனோட எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னையும் நிறுத்தியிருந்தால் என் வீட்டிலும் இப்படி சட்னி சாம்பார், யார் அந்த வேலையை பண்ண சொன்னதுன்னு எங்கள் அப்பா மேலேயும் எங்கள் அம்மா மேலேயும் கோபம். அஞ்சு குழந்தை ஒரே ஒரு குழந்தை, அது ஒரு காலம். அப்போது நாங்கள் ஆழ ஒரு எங்கள் ராதாபுரத்துக்குள்ளே ஒரு ஆலமரம், வார வாரம் பனையப்பட்டி நச்சாந்தப்பட்டி படத்தை மாற்றிடுவாங்க. அப்போது அப்போ ஐம்பது காசு தான், இருபது காசு படம் பார்ப்பதற்கு, இருபது காசு இடைவேளையில் புரோட்டா சாப்பிடுவதற்கு, பத்து காசு முறுக்கு சாப்பிட்றதுக்கு, ஐம்பது காசு இருந்தால் போதும் படத்தை பார்த்து வந்துடலாம். எங்கள் அம்மா கிட்ட போவேன், அம்மா ஒரு வெள்ளிக்கிழமை, அம்மா காசு தாம்மா ஐம்பது காசு, போன வாரம் தான் வாங்கினியப்பா, போன வாரம் படம் வேறம்மா, இந்த வாரம் அடிமை பெண் போட்டாங்கம்மா வேறு படம், வார வாரம் ஐம்பது காசு கொடுக்கறதுக்கும் நீ எனக்கு கொடுத்தா வச்சுருக்கேன். சின்ன வயசில் எப்படிம்மா கொடுத்து வச்சுருக்க முடியும், அது எப்படி? அப்போ அவங்க மட்டும் கேட்டால் கரெக்டாக கொடுத்துட்றாங்க பாரு, சேகர் கொடுத்துட்டாங்க, சுப்பிரமணியன் கொடுத்துட்டாங்க, ஜெயராமன் கொடுத்துருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு ஒரு பிள்ளை. அப்போ நீ ஏன் வீடு முழுக்க பிள்ளையை பெற்று போட்ட? யாரை கேட்குறேன்? எங்கள் அம்மாவை. அது உங்கள் அப்பா கிட்ட போய் கேளுச்சு. அப்பா கிட்ட கேட்டால் அடிப்பார், அப்போ கேட்காம இரு அப்படின்னுச்சு. அடங்கொய்யால என்னடா அது, இந்த படத்தை பார்த்து படணும்டா. ஸோ உறவை பற்றி புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். எங்கள் அம்மாவை பற்றி பதினோரு வயதில் நான் புரிந்துக்கிட்டேன், அதற்கான காரணத்தை சொல்லிட்டு இருக்கேன். ஆஹா, ஆலமரத்துக்கிட்ட போய் நில்லுங்கடா, செகண்ட் ஷோ படம் பத்தரை மணிக்கு போடுவாங்க, எட்டே முக்கால் மணிக்கு ஓட ஆரம்பிச்சேன்னா பத்தரை மணிக்கு போய் சேர்ந்துடலாம் பனையப்பட்டிக்கு. அப்போ சேகர், ஜெயராமன், சுப்பண்ணன் மூணு பேரும் ஆலமரத்தில் நிற்கிறாங்க. எங்கள் அம்மா ஐம்பது காசு தர மாட்டேங்குது. அன்னைக்கு தான் அப்படியே சாந்து சட்டியில் ஆற்று மணலை போட்டு பதினஞ்சு முட்டையை அடை வச்சு கோழியை தூக்கி மேலே வச்சிருந்துச்சு. புது முட்டை, அஞ்சு முட்டையை லவட்டிட்டேன். அம்மாவை எதிர்த்து பேசிட்டேன், அஞ்சு முட்டையை திருடிட்டேன். எங்கள் ஊர் மைக்கேல் வாத்தியார் கடையில் கொண்டு போய் அஞ்சு முட்டையை கொடுக்குறேன். ஒரு முட்டை பத்து காசு, அஞ்சு முட்டை ஐம்பது காசு கணக்கு பண்ணிட்டேன். என்னப்பா ராமையா ராத்திரி நேரத்தில் முட்டை, காலையில் காரையூரில் ஒரு கல்யாணமாக மொய் போடுறதுக்கு எங்கள் அம்மா காசு கிடச்சி புழுகுறேன். எவ்வளோ பாருங்க, அம்மாவை எதிர்த்து பேசியிருக்கிறேன், வீட்டிலே களவாண்டிருக்கிறேன், ஒரு கடையிலே பொய் சொல்லியிருக்கிறேன். வெறும் ஐம்பது காசுக்கு ஐம்பது காசு வாங்கியாச்சு. கரெக்டாக எட்டு ஐம்பதுக்கு போய் நிற்கிறேன். டாய் சுப்பனே ஐம்பது காசு வந்து வாங்க, கடை கடை ஓடுறோம். அடிமை பெண் படத்தை போடுறானுங்க. போட்டால் ஒரு சாங், தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவனும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், இன்றும் என்னை காக்கின்றார். போது என்னடா அது, எம்ஜிஆர் அப்படியே தாவி தாவி போறாரு.
ரியல் தாயை எதிர்த்து பேசிட்டு வந்தவன் ரியல் தாயை பார்த்து அழுக ஆரம்பித்து விட்டேன். ஐயையோ, உறவுக்கு அழுத்தம் இவ்வளவா அப்படின்னு அன்னைக்கு புரிந்தேன். வீட்டுக்கு வந்தேன், ரெண்டு மணி இருக்கும். எங்கள் அம்மா கால் மாட்டிலே உட்காந்துட்டு இருந்தேன். ஆத்தி, நம்ம அம்மாவை இப்படி எதிர்த்து பேசுகிறோமே, இந்த அம்மா மட்டும் இல்லைன்னா எம்ஜிஆர் மாதிரி தான் துடிக்கணும், இந்த அம்மா மட்டும் இல்லைன்னா என்னடா ஆகுறதுன்னு யோசிச்சு பார்த்தேன். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை கருப்பாக தெரிந்தது. பதினோரு வயதில் எங்கள் அம்மா காலில் உட்காந்தேன். அது தேம்பி தேம்பி அழுகிறேன். போகிற பொழுது துள்ளி குதித்து ஓடியவன் வருகிற பொழுது அழுகிய கண்களோடு வந்தேன். டக்குன்னு எங்கள் அம்மா முழிச்சிச்சு. தம்பின்னு தான் கூப்பிடும், மாமனார் பேர் எனக்கு வைத்திருந்தனால. தம்பி என்னப்பா முட்டையை நீ எடுத்துட்டேன்னு நான் உன்னை திட்டுவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு. ஓ, முட்டை எடுத்ததும் அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ சொன்னேன் எங்கள் அம்மா, நான் வாழும் காலம் வரை உன்னை ஒரு நாளும் உன் மேலே சத்தியமாக எடுத்து பேச மாட்டேன். ஸோ தாயை பற்றிய உறவை புரிந்து கொள்வதற்கும் எல்லோரும் எல்லோரை பற்றி புரிந்து கொள்வதற்கு ஒரு சூழல் தேவைப்படும். அவர்கள் தாயை பற்றி பேசியதுனால அந்த ஒரு விஷயத்தை சொன்னேன். அது ஒரு புறம். ஆமாம், ஆனால் பணம் இருந்தால் தான் இவ்வளவு உறவை நம்ம பேசலாம், தம் கட்டி பேசலாம், தம் கட்டலாம். பணம் பணம் இல்லைன்னா அவன் பணம். இன்னைக்கு சொல்லப்பட்டதில்லை, எப்போ சொன்னது. ஸோ அதான் நிதர்சன உண்மை. எவ்வளவு உறவு உறவு புதுப்பிச்சுக்கலாம் சார், பெரிய விஷயமா அது. என்ன பெரிய ரிலேஷன்ஷிப் அது. ஒரு ஆணுக்கு தேவை ஒரு பொண்ணு, அது உறவுலேயே இருந்தால் வரணுமாக்கு. ஏங்க ஏழோ ஒக்கே பேசுதான்லேருந்து வர விடாதா, வெளிநாட்டிலேருந்து வர முடியாதா? ஈஸி. பணம் இருந்தால் சும்மா சம்பாதிக்க முடியாதவன் கண்டுபிடிச்சது உறவு. சம்பா சம்பாதிக்க ஒரு திறமை வேணும். அவர்களாம் சம்பாதிப்பதற்கு வக்கு இல்லை, சும்மா பதினஞ்சாயிரம் ரூபாய் நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. உறவு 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 இல்லை சார். பணம் பணம் ஒரு மனிதனுக்கு கான்ஃபிடண்ட்டாக கொடுக்கும். பணம் ஒருவனுக்கு அடுத்த சிந்தனையை கொடுக்கும். பணம் ஒருத்தனுக்கு தொழில் வைத்து கொள்ள வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு சூழலை உருவாக்கும். பணம் தான், பணம் இருக்கிற இடம் தான் எல்லாம் ஓடுவான்.